இறைவனை ஏத்தும் இன்பம். கருணைமா நிதியே என்னிரு கண்ணே கடவுளே கடவுளே என்கோ. தருணவான் அமுதே என் பெரும் தாயே தந்தையே தந்தையே என்கோ. தெருள்நிறை மதியே என் குருபதியே தெய்வமே தெய்வமே என்கோ. அருள்நிறை தரும் என் அருட்பெரும் சோதி ஆண்டவா நின்றனை அறிந்தே. ஒட்டியே என்னுள் உறும் ஒளியென்கோ. ஒளியெலாம் நிரம்பிய நிலைக்கோர் கெட்டியே என்கோ. கெட்டியுள் எனக்கு விலங்குறக் கிடைத்த ஓர் வயிரப் பெட்டியே என்கோ. பெட்டியின் நடுவே பெரியவர் வைத்ததோர் தங்கக் கட்டியே என்கோ. அம்பலத் தாடும் கருணையென் கடவுள் நின்றனையே. துன்பெலாம் தவிர்த்த துணைவனே என்கோ. சோதியுட் சோதியே என்கோ. அன்பெலாம் அளித்த அன்பனே என்கோ. அம்மையே அப்பனே என்கோ. இன்பெலாம் புரிந்த இறையவனே என்கோ. என்னுயிர்க் கின்னமு தென்கோ. என் பொலா மணியே என் கணே என்கோ. என்னுயிர் நாதா நின்றனையே. கருத்தனே எனது கருத்தினுக் கிசைந்த கணவனே கணவனே என்கோ. ஒருத்தனே எல்லாம் உடைய நாயகனே ஒருதனிப் பெரியனே என்கோ. திருத்தனே எனது செல்வமே எல்லாம் செயவல்ல சித்தனே என்கோ. திருத்தனே எனக்குப் பொருத்தனே என் கோன் நிறை அருட்ஜோதி நின்றனையே. தாயனே எனது தந்தையே ஒருமைத் தலைவனே தலைவனே என்கோ. பேயனேன் பிழையைப் பொறுத்தருள் புரிந்த பெருந்தகைப் பெரும்பதி என்கோ. சேயனேன் பெற்ற சிவபதம் என்கோ. சித்தெலாம் வல்ல சித்தென்கோ. தூயனே எனது நேயனே என்கோ. சோதியுட் சோதி நின்றனையே. அரும்பிலே மலர் உற்ற அருள்மணம் வீசும் ஆனந்தத் தனிமல ரென்கோ. கரும்பிலே எடுத்த சுவைதிரள் என்கோ. கடையனேன் உடைய நெஞ்சகமாம் இரும்பிலே பழுத்த பேரொளி ததும்பி இயங்கும் ஓர் பசும் பொனே என்கோ. துரும்பினேன் பெற்ற பெரும் பதம் என்கோ. ஜோதியுட் ஜோதி நின்றனையே. தாகமுள் எடுத்தபோ தெதிர் கிடைத்த சர்க்கரை அமுதமே என்கோ. மோகம் வந்த அடுத்தபோது கைபிடித்த முகநகைக் கணவனே என்கோ. போகமுள் விரும்பும் போதே வலிந்து புணர்ந்த ஓர் பூவையே என்கோ. ஆகமுட் புகுந்தென் உயிரினுட் கலந்த அம்பலத் தாடி நின்றனையே.
தத்துவ மனைத்தும் தவிர்த்துநான் தனித்த தருணத்தில் கிடைத்ததொன் றென்கோ? சத்துவம் நிரம்பும் சுத்த சன்மார்க்கந் தனில்உறும் அனுபவம் என்கோ? ஒத்து வந்தனைதான் கலந்துகொண் டெனக்குள் ஓங்கிய ஒருமையே என்கோ? சித்துவந் தாடும் சித்தனே என்கோ திருச்சிற்றம் பலத்தவ நினையே. யோக மெய்ஞ்ஞானம் படித்தபோ துளத்தில் ஓங்கிய காட்சியே என்கோ? ஏக மெய்ஞ்ஞான யோகத்திற் கிடைத்துள் இசைந்தபே ரின்பமே என்கோ? சாகலைக் கவிர்த்தெந்தனை வாழ்விக்கச் சார்ந்த சற்குரு மணியென்கோ? மாகமும் புவியும் வாழ்வுற மணிமா மன்றிலே நடிக்கின்றோய் நினையே. இரவிலா தியம்பும் பகலிலா திருந்த இயற்கையுள் இயற்கையே என்கோ? வரவிலா வுரைக்கும் போக்கிலா நிலையில் வயங்கிய வான்பொருள் என்கோ? திரையிலா தெல்லாம் வல்ல சித்தனக்கே செய்ததோர் சித்தனே என்கோ? கரவிலா தெனக்குப் பேரருட் சோதி களித்தளித் தருளிய நினையே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ் ஜோதி.